சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகா, சொல்லு முருகா.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் முருகா, சொல்லு.
சார் நேற்று வந்து ஒரு நிகழ்வு பார்த்தேன். என்னன்னா Attahasam திரைப்படம் வந்து நேற்று ரீலீஸ் பண்ணியிருந்தாங்க.
என்ன? சரி.
அதாவது வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது படத்துக்கு நம்ம ஏர்லி மார்னிங் ஷோ போட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் சில திரையரங்குல ஏர்லி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், கேள்விப்பட்டேன். அதிகாலை காட்சியில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அந்த ஷோ கூட நல்ல வசூல்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு.
ஆமாம் சார். பெரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரீ ரிலீஸ் படங்கள்லாமே தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட திரையரங்குகள் தான் போடுவாங்க.
ம்
சும்மா ஒரு ஷோ ரெண்டு ஷோ போடுவாங்க.
ம்
நேற்று வந்து நான் பார்த்தேன் சென்னையில் ஒரு தேட்டரில் பார்த்தீங்கன்னா புது படங்களை விட இந்த படத்துக்கு தான் அதிக ஷோ கொடுத்தாங்க. எல்லா ஷோவுமே ஃபுல் ஆயிடுச்சு அந்த தேட்டரில். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தேட்டரில் இந்த படத்துல அதிக.
ஜனங்கள் பார்க்குறாங்க. இத்தனை Attahasam வந்து ஜனங்கள் பார்க்குறது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால தானே பார்க்குறாங்க முருகா. அது என்ன தப்பு இருக்கு?
அதான் சார், இப்போ என்ன ஆகுது, நேற்றே உங்களுக்கு தெரியும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படங்கள் கிட்ட வெளியாகி இருக்கு. எந்த படத்தையுமே வந்து ஒரு தேட்டரில் ஒரு ஷோ ஃபுல் ஆயிருக்கான்னு கேட்டீங்கன்னா.
ஆமாம். இல்லை, இப்போ நேற்றுக்கு அந்த ரிவால்வர் ரீட்டா, அந்த Dhanush ஓட அந்த ஒரு ஹிந்தி படம், அதுக்கப்புறம் அந்த அதை என்ன அந்த டிடிஎஃப் வாசன் நடித்த படம் ஐபிஎல்னு ஒரு படம், அப்புறம் பூங்கா, நிறைய படங்கள் வந்திருக்கு.
ம்
பட் இந்த ரெண்டு ரீ ரிலீஸ் படங்களுக்குள்ள வசூல் அந்த புது படங்களுக்கு இல்லை.
Okay sir, okay sir. அப்புறம் அஞ்சான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ரீலீஸ் பண்ணியிருந்தாங்க. அஞ்சான் வந்து எப்படி சார் இருக்கு?
அஞ்சான் வந்து நேற்று கொஞ்சம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால, சில பொருளாதார பிரச்சனைகள், சில பழைய பிரச்சனைகள்னால அந்த காலை காட்சி அந்த படம் வரல.
ஆமாம் சார்.
ஹலோ, பட் மேட் எல்லா ஊருக்கும் வந்துடுச்சு.
ஆமாம்,
அது நேற்று கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு அளவில் அந்த படம் ஒரு ஒம்பது லட்சம் ரூபா வசூலாயிருக்கு. அந்த படம்
இது அஞ்சான் திரைப்படங்களா?
அஞ்சான் படம் ஒம்பது லட்ச ரூபா வசூலாயிருக்கு. அந்த காலையில் ஷோ வந்திருந்தா இன்னும் ஒரு மூணு நாலு ரூபா அஞ்சு ரூபா கூட வந்திருக்கும்.
சரி சார், சரி சார். இப்போ Attahasam படம் வந்து ரீலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, ஆ சார், Attahasam திரைப்படம் வந்து ரீலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஹலோ, ஆ
ஆனால் அந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து யாரும் விளம்பரம் பண்ண மாதிரியே தெரியல சார். ஒரு தயாரிப்பு நிறுவனத்துல இருந்து
ஆமாம், அது யாரோ அந்த பிரியா நாயர்னு ஏதோ ஒருத்தவங்க அது அந்த ரைட்ஸை வாங்கி ஏதோ பண்ணியிருக்கா சொன்னாங்க. பட் பரவாயில்ல, அந்த படம் நேற்று ஒரு இருபத்தி மூணு லட்ச ரூபா தமிழ்நாடு கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
தமிழ்நாடு மட்டும் இருபத்தி மூணு லட்சம் ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கா சார்.
தமிழ்நாடு மட்டும் இருபத்தி மூணு லட்ச ரூபா பண்ணியிருக்கு. மற்றதை பற்றி எனக்கு தெரியாது.
Okay sir. ஒரு ரீலீஸ் படங்கள்ல வந்து இது மாதிரி பண்றது வந்து ஒரு புது படங்களுக்கு பாதிப்பா இல்லையா சார்?
ம் முருகன், நான் உங்களுக்கு ரீரிலீஸ் படத்தை பற்றி சொல்லிட்டேன். இது வரைக்கும் நூறு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, ஒரு நாலு படம் தான் ஓடி இருக்கு. இதே இந்த இந்த இன்னைக்கு நல்லா இருக்க வேண்டியது கெடுத்துருமோ வசூல் அப்படிங்கிற ஒரு பயம் மனசில் இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக மழை எப்படி இருக்குது, வசூல் எப்படி இருக்குன்றது இன்னைக்கு நைட்டு தான் தெரியும். அதை நம்ம இப்போ எதுவுமே வந்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்து டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட்.
இல்லை சார், இப்போ இந்த ரீலீஸ் படங்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்றாங்க, என்ஜாய் பண்றாங்க. ஸோ இதனால வந்து இந்த புது படங்களுடைய ரிலீஸ் வந்து எதனா பாதிப்பு இருக்கா?
சரி, சந்தோஷம்.
புது படங்கள் வந்து வரவே மாட்டாங்களே.
புது படங்களோட ரிலீஸ்லாம் பாதிப்பு கிடையாது. அந்த படம் நல்லா இருந்தால் ஓட தான் செய்யுது. நல்லா இல்லைங்கும் போது என்ன பண்ண முடியும்? அது வந்து கண்டென்ட் வந்து அவங்க நல்லா கொடுக்கணும், முடியா ரசிகர் பிடிச்ச மாதிரி கண்டென்ட் அவங்க கொடுக்கணும்.
அதான் ஏன்னா ஆ ஆமாம் சார்.
இல்லையா?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புது படங்களை விட இந்த மாதிரி ரீ ரிலீஸ் படங்களுக்கு நல்ல வரவேற்பு தராங்க. அது ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அது வருது, அது ஓகே.
இல்லைப்பா, இது வரைக்கும் நூறு ரிலீஸ் ஆயிருக்குன்னா ஒரு நாலு படம் தானப்பா ஓடி இருக்கு, எல்லா படமுமா ஓடி இருக்கு.
ஆ எல்லா படமும் ஓடல சார். இப்போ என்ன காரணம்னா இப்போ நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து அவங்க ரிலீஸ் படங்களை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் மூணு நாள் உங்களுக்கு தேட்டர் ஃபில் பண்ணாலே ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு இது மாதிரி தானே சார் ஆகுது.
ம் ம் சரி, நீங்கள் தேட்டரை பற்றி தெரியாமலே பேசுகிறீங்க. என்ன சம்பளம், என்ன வாடகை, எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி பில்லுன்னு தெரியாமல் அந்த மூணு நாள் ஒரு நாள் ஒரு நாள் போதும்னு சொல்லி நீங்களா ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. அது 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 தப்பான தகவல் முருகாது.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா இப்போ அந்த புது படங்கள் கூட வந்து ஃபுல்லாக மாட்டேங்குது, ஆனால் இந்த படங்களுக்கு ஃபுல் ஆயிடுதுல, அந்த மூணு நாள் கூட இந்த படமாச்சும் ஃபுல் ஆகுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களான்னு கேட்டேன் திரையரங்கு உரிமையாளர்கள்லாம்.
ம் ம் அது ஒரு ஏதோ ஒரு ஒரு தற்காலிக மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
தற்காலிக. Okay sir. இது பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமர்க்களம் திரைப்படத்தை Ajith அவர்களுடைய ரிலீஸ் பண்ண போறாங்க, ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க திரும்பவும் அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான்.
ம் சரி சரி
பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வருடம் ஏதோ ரிலீஸ் ஆக போற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ தொடர்ந்து வந்து இந்த ரீ ரிலீஸ் படங்களுடைய வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை திரையரங்கு உரிமையாளருக்கு ஏதோ ஒரு சின்ன லாபமாச்சும் கிடைக்குமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
சரி. ஏதோ சின்ன லாபமாச்சும் கிடைக்குமே நினைக்கிறோம். இது வந்து சரியா தவறானலாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு தயாரிப்பாளர் அவரோட படத்தை வந்து எத்தனை முறை வேணுமானாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு.
ஆனா சில படங்கள், ஆமா சார், சில படங்களுக்கு வந்து சமீபத்தை கூட பார்த்தோம், Vijay அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சொல்லுங்க. ம்
அது கூட பெருசா வந்து இப்போ போகல அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு சில படம் தான் ஜெயிக்குது, ஒரு சில படம் ஜெயிக்க மாட்டேது அப்படின்றாங்க ரீ ரிலீஸ்ல கூட.
நான் தான் முதலே சொல்கிறேன், நூறு படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு, அதில் ஒரு நாலு படமோ அஞ்சு படமோ தான் ஜெயிச்சிருக்கு, பாக்கி தொண்ணூத்தஞ்சு படம் ஜெயிக்கல. இது எத்தனை முறை சொல்ல சொல்கிறீங்க நீங்கள்? திரும்ப திரும்ப அதே கேள்வியாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ப்ளீஸ்.
இல்ல சார், இப்ப என்னன்னா ஒரு படம் ஒரு நடிகர் ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணி ஜெயிக்குது, சரி அதனால எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்றாங்க.
ஆ ராஜா ராஜா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் let me finish. நூறு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அதில் ஒரு நாலஞ்சு படம் தான் ஜெயிச்சிருக்கு. ஏன் எந்தெந்த படம் ஜெயிச்சிருக்கு, எந்தெந்த படம் ஜெயிக்கல, ஏன் ஜெயிக்கல, இதுக்கெல்லாம் காரணம்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல சார், நான் நான் கேட்கறது அதே இல்லை சார். இப்ப என்னன்னா ஒரு நடிகருடைய படம் வந்து ரீ ரிலீஸ்ல ஏதோ ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சிருது, சரி இந்த படம் வெற்றி அடையுது, சரி ஏற்கனவே இன்னொரு பிளாக் பஸ்டரான படத்தை திரும்பவும் வந்து நம்ம ரிலீஸ் பண்ண அதுலயும் கொஞ்சம் வெற்றி அடையும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் அவங்க பண்றாங்களான்னு கேட்கிறேன்.
ம் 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 இருக்கலாம் இருக்கலாம்.
சரி சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth அவர்களுடைய பிறந்த நாள் வந்து சார் டிசம்பர் பன்னெண்டு, அண்ணாமலை படத்தை வந்து புது டிஜிட்டல் வடிவில ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி செய்தி நாங்க கேள்விப்பட்டது, முற்றிலும் உண்மையா சார் இது?
ட்ரை பண்ணுறாங்க, பட் அது அந்த டிசம்பர் பன்னெண்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஏன்னா அந்த அந்த பிரிண்ட் வடிவத்தை வந்து திரும்பவும் டிஜிட்டல் கொண்டு வரணும்னா மாஸ்டிங்னு ஒன்று பண்ணணும். அது பண்ணும்போது அந்த டயத்துக்குள்ளே அது ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருமா என்னங்கிறது அது எனக்கு தெரியல.
ஓகே.
ரெண்டாவது, அது கவிதாலயாவே பண்ணுறாங்களா இல்லை வேறு யாராவது அந்த ரைட்ஸை வாங்கி பண்ணுறாங்களா, அது அந்த அந்த அதுக்கு எனக்கு ஒரு தெளிவான பதில் என்கிட்ட இல்லை.
ஏன்னா சார் எப்பவுமே எவ்ரி டிசம்பர் மாசம் ரஜினி சாரோட பர்த்டே வந்து கண்டிப்பா ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ அந்த வரியில வந்து இந்த வாட்டி வந்து அண்ணாமலைன்றதான் கேள்வி.
சரி, ஓகே சார், அவருக்கு பன்னெண்டு சார். என்றைக்கும் அவர் எவர் கிரீன் சூப்பர் ஸ்டாருங்க அவர். இப்போ நேற்றுக்கு அவருக்கு கோவாவில் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது கூட கொடுத்துருக்குறாங்க.
Okay sir. Okay sir.
Tamil திரையுலகம் சார்பாக, திரையரங்கு உரிமையாளர்கள் சார்பாக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சாருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Okay sir. நம்ம திரையரங்க உரிமையாளர்கள் வந்து ஏதாச்சும் ரஜினிக்கு ஏதாச்சும் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துற மாதிரி ஐடியா இருக்கா சார் சங்கங்கள் சார்பா?
அது இனிமேல் கூட்டி தான் பேசி முடிவெடுக்கணும். நம்ம அன்புக்குரிய திருப்பூர் சுப்பிரமணியன் சார், அன்புக்குரிய பன்னீர்செல்வம் சார், அவங்கெல்லாம் லீட் பண்ணி அதை ஏதாவது ஒரு முடிவெடுத்து பண்ணுறதுனா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து செய்யறதுக்கு அதுக்கு அது என்ன சொல்கிறது, he deserves it. அவர் அவர் அது பெரியான நபர் தான் அவர்.
ஓகே சார். ஏன்னா வந்து கோவாலே வந்து கோவாவிலே வந்து கௌரவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாருமே இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுக்காம இருக்கு.
கோவாவில் கௌரவி கௌரவிக்கல, அந்த International Film Festival of India அது வந்து அது இடம் நடக்கிற இடம் கோவா, அதனால அது கோவாவில் கௌரவி அதை வந்து அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்.
அதான் சார், அதான் சார், அந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்க கூட கௌரவிச்சிட்டாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஏன் இன்னும் எந்த ஸ்டெப் எடுக்காம இருக்காங்க? இது ஏதாச்சும் உள்காரணம் இருக்கோ அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது இல்லை சார்?
உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்க தோணும், அது உங்களுக்கு தோன்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. பட் அவர் தமிழ்நாட்டில் அவருக்கு இனிமேல் கிடைக்காத கௌரவமே கிடையாது, அவருக்கு கிடைக்காத பாராட்டே கிடையாது, கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அது அது எல்லாமே அவருக்கு கிடைச்சிருச்சு. இனிமேல் ஒன்று புதுசாக அவர் என்ன ஃபிலிம் பேர் அவார்டு வாங்கலையா, கலைமாமணி வாங்கலையா, இல்லை அந்த எல்லாமே அவருக்கு இப்போ இந்திய அரசாங்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஏதோ பா பாரத ரத்னா அவார்டு கூட கொடுத்துட்டாங்க அவருக்கு. அப்புறம் என்னதான் இருக்குது, அப்புறம் என்ன இனி இனிமேல் விருது தான் கண்டுபிடிக்கணும் அவருக்கு.
ரஜினி சாருக்கு கொடுக்கறது விருது இவங்களுக்கு கண்டுபிடிச்சாதான் வந்துன்றீங்களா?
அப்படிதான் நான் சொல்கிறேன்.
Okay sir.
எல்லா விருதும் அவருக்கு கொடுத்தாச்சு, எல்லா விருதும் அவர் வாங்கிட்டார். அதுக்கு தகுதியான நபர் இப்போ நான் சொல்கிறேன் நான்.
சரி சார். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம ரஜினி சார் அந்த சுந்தர்சி வந்து டிராப் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து விலகிட்டாரு அந்த படத்துல இருந்து அப்படின்னு தெரியும். ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாச்சும் ஐடியா இருக்கா சார்?
சரி,
அந்த படத்தை யார் இயக்குவாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு செய்திகள் வந்துச்சு
அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நான் அல்ல, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய நட்புக்குரிய Kamal சார்.
இல்லை சார்? உங்களுக்கு ஏதாச்சும்?
அதனால நீ இந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரி sir, okay sir, okay sir. சரி சார்.
ம்
இப்போ இந்த ஆண்டு வந்து எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க Tamil Cinema?
Tamil சினிமாவுக்கு ரொம்ப சுமாரான ஆண்டு.
ஓகே சார். இப்போ வர வர வர
தனி திரையரங்குகள் கிட்டத்தட்ட ஒரு பெருவாரியான திரையரங்குகள் மூடப்படக்கூடிய ஒரு அபாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டுக்கு முன்னாடி நம்ம பேட்டி கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இருக்குது சார்.
ம்
ரஜினி சார் படம் இருக்குது, Ajith சார் படம் இருக்குது, Suriya சார் படம் இருக்குது, Dhanush சார் படம் இருக்குது, சிம்பு சார் படம் இருக்குது, அப்புறம் வந்து Sivakarthikeyan சார் படம் இருக்குன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க.
சரி சரி,
இந்த வருஷங்கள் நல்லபடியாக அமையும் அப்படின்ற மாதிரி நீங்கள் போன வருஷம் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
அதே தான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ பல பல நடிகர்களுடைய பல வெற்றி படங்கள் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அது வெற்றியை நமக்கு கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவ்வளோ என்னால் பண்ண முடியும். படம் எப்படி எடுக்கிறதுன்றது டைரக்டர் தான் முடிவு பண்ணுவார்.
சரி,
அது ஹீரோ ஒத்துழைக்கணும். அதுக்கு தயாரிப்பாளர்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறாங்க. ஹீரோவும் டைரக்டரும் நல்ல படமாக பண்ணணும்.
ஓகே சார். இப்போ டி நவம்பர் மாதம் பெருசளவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படமும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஓடின மாதிரி தெரியல. இப்போ டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமாம்,
இப்போ வருடத்தோட கடைசி மாதம்.
டிசம்பர் மாதம் அந்த அகண்டான்னு ஒரு படம், அந்த தெலுங்கு சப்ஜெக்ட் பாலகிருஷ்ணா சார் படம் ஒன்று வருது. அப்புறம் வந்து எல்ஐகே வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அவ அது இன்டர்நேஷ்னல் படம், அது அது ஒரு பெரிய லெவலில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் வந்தால் தான் தெரியும். இப்போ நம்ம எதுவுமே உறுதிட்டு சொல்ல முடியாது. Karthi படம் ஒன்று வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
சரி சார், thank you sir. இந்த நல்லா அமையணும்னு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம் sir. Thank you sir, thank you.
நீங்களும் ஆண்டவனை கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தியேட்டரில் நல்லா ஓடணும். அது மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நிறைய ஷேர் வரணும். டிஸ்ட்ரிபியூட்டர் அது மூலமாக ப்ரொடியூசர் கொடுக்கணும். ப்ரொடியூசர் வந்து ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் கொடுக்கணும். இது ஒரு செயின் மாதிரி. இது ஆக்சுவலாக பணம் வந்து ஜனங்கள்ட்ட எங்கள்கிட்ட தான் நேரடியாக வருது. நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம், டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் கொடுக்குறாரு. இது அப்படியே ஒரு செயின் மாதிரி பாஸ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கும். இதற்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் அருள் பண்ணணும், படங்கள் நல்ல படமாக வரணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்குவோம்.
கண்டிப்பாக சார், நம்ம ஆரம்பத்துலேருந்து அதை தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நல்ல படங்கள் வந்தால் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நல்ல வருமானம் தானே.
ம்
எத்தனை எத்தனை குடும்பங்கள் இருக்குது, எத்தனை பேர் வாழ்வாதாரம் இருக்குன்ற நம்ம சொல்லிட்டு தான் சார் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திரும்ப திரும்ப.
இல்லை, நிறைய தியேட்டர்கள் புதுப்பிக்கப்படும். புதுப்பிக்கப்பட்ட தியேட்டரை மறுபடியும் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படும்.
ஓகே,
இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருக்கு, அதை அதை வந்து கண்டிப்பாக அடாப்ட் பண்ணுவாங்க. அப்போ ரசிகர்களுக்கு அந்த படம் பார்க்கக்கூடிய good quality they will get it. அப்போ அதனுடைய ஒரு ப்ளஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கும். அதுக்கு நடக்கணும். நல்லது நடந்தால் பாராட்ட தான் செய்வாங்க எல்லாருமே.
நிச்சயமா சார், நிச்சயமா நிச்சயமா நல்லது நடக்கும்னு நம்மளும் வந்து வேண்டி விரும்பி கடவுளை கேட்டுக்கொள்கிறோம்.
சந்தோஷமான விஷயம்தான்.
Thank you sir, thank you.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.